திருப்பத்தூரில் சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பை புதுப்பிப்பதற்காக மழையையும் பொருட்படுத்தாமல் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் குவிந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு பெண்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். சிவகங்கை மாவட்டம் சின்னத்தோப்பு தெருவில் அமைந்துள்ள ஹெச்பி கேஸ் ஏஜென்சி அலுவலகத்தில் கேஸ் இணைப்பை புதுப்பிப்பதற்காகவும் சமையல் எரிவாயு இணைப்புடன் ஆதார் அட்டை இணைப்பதற்காகவும் நீண்ட வரிசையில் பெண்கள் காத்திருப்பு பதிவு செய்திருந்தனர். வீட்டில் சமையலுக்காக பெண்கள் பயன்படுத்தி வரும் ஹெச்பி சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பை புதுப்பிக்கும் வகையில் இணைப்புடன் ஆதார் எண்களை இணைக்க வேண்டும், கைரேகை வைத்து புதுப்பிக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியாகியதால் திருப்பத்தூர் ஹெச்பி சமையல் எரிவாயு அலுவலகம் முன்பு பெண்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பதிவு செய்து வருகின்றனர். இறந்தவர்களின் பெயர்களில், வெளிநாடுகளில் உள்ளவர்களின் பெயர்களில் பல எரிவாயு சிலிண்டர் இணைப்புகள் இருப்பதாலும் இறந்தவரின் பெயரில் ஆதார் அட்டை உள்ளிட்ட ஆவணங்கள் இருந்து வருவதாலும் அதை புதுப்பிக்க வேண்டுமென அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று அலுவலகம் முன்பு பெண்கள் குவிந்தனர். வருகின்ற பிப்ரவரி மாதம் கடைசி தேதி வரை இணைப்பை புதுப்பிப்பதற்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்று சிவகங்கை மாவட்டத்தில் மழையின் காரணமாக நூறு நாள் வேலைத்திட்ட பணியாளர்களுக்கு விடுமுறை என்பதால் இன்றே இணைப்பை புதுப்பிப்பதற்காக சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து கைரேகை வைத்து தங்களது இணைப்புகளை புதுப்பித்து செல்கின்றனர். இந்த இடத்தில் காவல்துறையினர் எந்தவித பாதுகாப்பு முன்னேற்பாடுகளும் செய்யாமல் உள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துடன் பதிவு செய்து வருவதோடு போக்குவரத்திற்கும் இடையூறாக உள்ளது. திருப்பத்தூரில் சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பை புதுப்பிப்பதற்காக மழையையும் பொருட்படுத்தாமல் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் குவிந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு பெண்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். சிவகங்கை மாவட்டம் சின்னத்தோப்பு தெருவில் அமைந்துள்ள ஹெச்பி கேஸ் ஏஜென்சி அலுவலகத்தில் கேஸ் இணைப்பை புதுப்பிப்பதற்காகவும் சமையல் எரிவாயு இணைப்புடன் ஆதார் அட்டை இணைப்பதற்காகவும் நீண்ட வரிசையில் பெண்கள் காத்திருப்பு பதிவு செய்திருந்தனர். வீட்டில் சமையலுக்காக பெண்கள் பயன்படுத்தி வரும் ஹெச்பி சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பை புதுப்பிக்கும் வகையில் இணைப்புடன் ஆதார் எண்களை இணைக்க வேண்டும், கைரேகை வைத்து புதுப்பிக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியாகியதால் திருப்பத்தூர் ஹெச்பி சமையல் எரிவாயு அலுவலகம் முன்பு பெண்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பதிவு செய்து வருகின்றனர். இறந்தவர்களின் பெயர்களில், வெளிநாடுகளில் உள்ளவர்களின் பெயர்களில் பல எரிவாயு சிலிண்டர் இணைப்புகள் இருப்பதாலும் இறந்தவரின் பெயரில் ஆதார் அட்டை உள்ளிட்ட ஆவணங்கள் இருந்து வருவதாலும் அதை புதுப்பிக்க வேண்டுமென அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று அலுவலகம் முன்பு பெண்கள் குவிந்தனர். வருகின்ற பிப்ரவரி மாதம் கடைசி தேதி வரை இணைப்பை புதுப்பிப்பதற்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்று சிவகங்கை மாவட்டத்தில் மழையின் காரணமாக நூறு நாள் வேலைத்திட்ட பணியாளர்களுக்கு விடுமுறை என்பதால் இன்றே இணைப்பை புதுப்பிப்பதற்காக சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து கைரேகை வைத்து தங்களது இணைப்புகளை புதுப்பித்து செல்கின்றனர். இந்த இடத்தில் காவல்துறையினர் எந்தவித பாதுகாப்பு முன்னேற்பாடுகளும் செய்யாமல் உள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துடன் பதிவு செய்து வருவதோடு போக்குவரத்திற்கும் இடையூறாக உள்ளது.